அப்பத்தா, கோயில் கட்டுற பணம் இதுல இருக்கு. டவுன் பேங்க்ல கொண்டு போய் கட்டிட்டு வந்துடுறேன்.
சரி.
அப்பத்தா, மத்தியானம் சாப்பாடுக்கு நீ எதிர்பார்க்காதீங்க.
சரிப்பா.
Ticket ticket. எங்கே போனா?
உட்கார் உட்கார்.
புளியம்பட்டில இறங்க.
ஐயோ, என் பேக்கை பாத்தீங்களா? என் பணம், அதுல 5 லட்சம் ரூபாய் பணம் இருந்ததே. ஐயோ, ஆமா.
என்னப்பா என்ன?
ஊர் பணத்தை கையாடிட்டான்னு நம்ம ஆளுங்களை விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லு. இன்ஸ்பெக்டர் யாருன்னு தெரியும்ல? அவன் தம்பி. தம்பியே அண்ணனை அரெஸ்ட் பண்ணி தெரு தெருவா இழுத்துட்டு போகணும். அதை என் கண்ணால நான் பார்க்கணும்.
நோ, அவரோட பண்ணிருக்கப்படா சார்.
நீங்க ஒருத்தர் சொல்றது நம்புறதா இல்ல ஊர் ஜனங்க சொல்றது நம்புறதா? ஊர் ஜனங்க தான் அவர் திருடிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. போங்க, முதல்ல போய் அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு வாங்க.
Yes sir.
எப்ப இந்த உத்தியோகத்துக்கு வந்தியோ அப்பவே பந்தோபஸ்தை எல்லாம் மறந்துடணும். உன் குடும்பத்தில் உள்ளவங்களை தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களை நீ தண்டிக்கணும். அதுதான் இந்த உத்தியோகத்துக்கு நீ கொடுக்கிற மரியாதை.
சரிண்ணே, உங்க வார்த்தைய என்னைக்கு நான் மீறி இருக்கேன்?
சும்மா அதையே நினைச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதப்பா. எப்படியாவது பணத்தை கட்டிடலாம். என்னப்பா விலை?
28 ரூபாங்க.
சும்மா மத்தவங்க சொல்றத விலையை சொல்லு.
நீங்க கோயில் பணத்தை திருடிட்டதா யாரோ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கண்ணே. உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு உங்க தம்பியா வந்துட்டு இருக்காரு.
சார்.
நான் ஆசைப்பட்டு தான் போலீஸ் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனா எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணி தான் அந்த உத்தியோகத்துல நான் இருக்கிறேன்னா அப்பேற்பட்ட உத்தியோகம் எனக்கு தேவையில்லை.
தம்பி, என்ன பதிலாம்? எந்திரிப்பா, எந்திரி.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
சொல்லிடுறேன்.
வாங்க உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அன்னைக்கு என் கம்பெனியை கேட்டீங்களே, அதை இப்ப நான் கொடுக்க தயாரா இருக்கேன். அதுக்கு பதிலா 5 லட்ச ரூபா பணம் வேணும்.
ஏன் உங்க கம்பெனி நல்லா தானே போகுது?
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை. என் அண்ணன் ஒரு சிக்கல்ல மாட்டிருக்காரு. அவரை காப்பாத்தணும்னா உடனடியா ஒரு 5 லட்ச ரூபா பணம் தேவை.
5 லட்ச ரூபா பணம் தரேன். ஆனா நீங்க உங்க கம்பெனியை மூட வேண்டாம். உங்க குடும்பத்தை பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாரும் அண்ணன் தம்பி ஒற்றுமைக்கு ராமலட்சுமணன் தான் சொல்லுவாங்க. ராமலட்சுமணன் எப்படி இருந்தாங்கன்னு யாரும் பார்த்ததில்லை. உங்க குடும்பத்தை பார்த்து தான் ராமலட்சுமணரே இப்படித்தான் இருந்திருப்பாங்கன்னு நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பேற்பட்ட குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. ராமருக்கு குகன் மாதிரி இல்லாட்டாலும் ஏதோ அணில் மாதிரி என்னாலான உதவியா இந்த 5 லட்ச ரூபா இருக்கட்டுமே, வாங்கிங்க. நீங்க மல்லிகைங்கிற பேர்ல எல்லா பொருளையும் தயார் பண்ணுங்க. நான் அதை உலகம் பூரா மார்க்கெட் பண்றேன். புரியல? இந்த நிமிஷத்துல இருந்து நீங்கள் நானும் பார்ட்னர்ஸ்.
இதுல 5 லட்ச ரூபா பணம் இருக்கு, பாத்துக்குங்க. சரிப்பா, அண்ணனுக்கு தம்பியா இருந்தா மட்டும் போதுமா? பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா இருக்க வேணாமா? இப்படி உத்தியோகத்தை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே, உன் பொண்டாட்டி உன்னை பத்தி என்ன நினைப்பா?
நினைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? இத்தனை வருஷமா வளர்த்து காப்பாத்தின அண்ணனை அரெஸ்ட் பண்ணியிருந்தாதாங்க தப்பா நினைச்சிருப்பேன். உத்தியோகம் என்னங்க பெரிய உத்தியோகம்? இந்த உத்தியோகம் போனா வேற உத்தியோகம்.
பொண்டாட்டிய நல்லா தயார் பண்ணி வச்சிருக்கடா.
கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
நீங்க போங்க, தேங்காய் உரிச்சிட்டு வந்துடுறேன். சரிங்க.
சரிங்க.
எல்லாருக்குமே குடும்பம், பாசம், பந்தமெல்லாம் இருக்குது மிஸ்டர் சண்முகம். பாசம் தான் முக்கியம்னா அப்புறம் கடமை செய்யறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களை மாதிரி நல்ல ஆபீசர்ஸ் தான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை. அதனாலதான் உங்களோட ராஜினாமா கடிதத்தை மேலிடத்துக்கு அனுப்பாமலே வச்சிருந்தேன். நாளைக்கே டியூட்டில ஜாயின் பண்ண பாருங்க.
Yes sir.
நீ இங்கே இரு, அண்ணன் கிட்ட பேசிட்டு வந்து உன்னை கூட்டின்னு போறேன். ம் ம்.
சரி.
அண்ணே,
என்ன
நான் ஒரு இதை இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேனே, அது வந்திருக்குண்ணே.
எது?
அதானே, நான் ஒரு பொண்ணை லவ்.
வர சொல்லு.
சரிண்ணே, பேசிட்டேன்.
சுத்த அறிவு கெட்டவனா இருக்கியா? யாராவது வீட்டுல கேட்டு லவ் பண்ணுவாங்களா?
அண்ணனுக்கு வணக்கம் சொல்லு.
வணக்கங்க.
என்னப்பா அது வணக்கமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
மரியாதை என்ன, பெரியவங்கன்னா அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க இல்ல? ம்.
போயா, போய் டோக்கன் குடியா.
ஆமா, உன் பேர் என்னம்மா?
நந்தினி.
என்னது?
நந்தினி.
நந்தினிண்ணே
ஏன் அது அவ சொல்ல மாட்டாளா?
ரொம்ப அடக்கமான பொண்ணுண்ணே. இவ்வளோ பழகிருக்கோம், என்கிட்டயே அதிகம் பேசுனது இல்லைன்னா பாத்துக்கோங்களேன்.
முகத்தை பார்க்காம எப்படிப்பா முடிவு பண்றது?
ம் ம். நிமிர்ந்த அண்ணனை பாருமா.
இவர்தான் உங்க அண்ணனா?
ஆமா, ஏன்? ஐயா, ஏய் சொல்லு, ஏன் அழுற?
இவர்தான் உங்க அண்ணன்னு தெரியாம ஹாஸ்பிடல்ல வச்சு மரியாதை இல்லாம பேசிட்டு.
தெரியாம ஹாஸ்பிட்டல் வச்சு
உங்க அண்ணனுக்கு என்ன பிடிக்காது, இந்த கல்யாணம் நடக்காது.
ஆ என்ன?
இவர் பார்வையே சரியில்லை, வில்லன் மாதிரி பாக்குறாரு, எப்படி ஒத்துக்குவாரு?
ஐயோ, ஏய் நந்தினி நில்லு. ஏய், இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அண்ணன் கோச்சிக்க மாட்டாரு. அண்ணனை நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன்.
நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு. உனக்கு பொறக்க போற குழந்தைக்கு என் பேர் வையே.
நான் முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டாரா?
என் தம்பிக்கு ஏத்த சரியான ஜோடி நீதான் முடிவு பண்ணிட்டேன்.
உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா, நல்ல நாளா பார்த்து எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிடலாம். நல்லா இருமா.
என் மானத்தையே வாங்கிட்டேடி. ஒரு பிச்சைக்கார மேல நீ ஆசைப்பட்டிருந்தா கூட நான் சேர்த்து வச்சிருப்பேன். ஆனா நீ யார காதலிச்சிருக்க தெரியுமா? எவன் நிழல் பட்டாலே பாவம்னு நினைச்சிட்டு இருக்கேனோ அவன் தம்பிய. அன்னைக்கு அவன் அண்ணன் என் தங்கச்சியை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். அந்த ஆத்திரத்துல அவசர அவசரமா ஒரு அசலூர்காரனுக்கு என் தங்கச்சியை கட்டி வச்சேன். அப்புறமா தான் தெரிஞ்சது அவன் ஏற்கனவே கல்யாணமானவன். அவன் கல்யாணம் ஆனவனா இருந்தா கூட பரவாயில்ல, பெரிய அயோக்கியன். நீ இன்னத்தும் கூட பழகுனவன் தானேன்னு சொல்லி சொல்லியே என் தங்கச்சியை சித்திரவதை பண்ணான். காதலிச்சவனும் கை விட்டுட்டான், கட்டினவனும் பெரிய அயோக்கியன். இப்படி சித்திரவதையை அனுபவிச்சு அனுபவிச்சு ஒரு நாள் ஸ்டவ் அடிச்சு என் தங்கச்சி செத்தும் போயிட்டா. இத்தனைக்கும் காரணம் யாரு? அவங்க அண்ணன். அந்த வீட்டுக்கு நீ மருமகளா போகணுமா? ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க, நீ கல்யாணம் பண்ணாம இருந்தா கூட பரவாயில்ல, அவன் தம்பி கூட மட்டும் உனக்கு கல்யாணம் இல்ல. ஐயரை வர சொல்லு, அடுத்த முகூர்த்தத்திலேயே உனக்கு நந்தினிக்கும் கல்யாணம்.
அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு எல்லா வகையிலும் ஏத்த பொண்ணு. ஆனா அவங்க அப்பன்தான் நம்ம குடும்பம் எப்ப பிரியும்னு காத்துக்கிட்டு இருக்கான் அவங்க அப்பன். அவன் பொண்ணுதான் நினைக்கும் போது
நான் அவளை மறந்துடுறேன்.
என்னப்பா சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள கையை கழுவுற?
சாப்பிடுங்கம்மா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
இப்படியே சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்குமா ஆகும்?
எனக்கு என்னவாவது ஆகுது, உனக்கு என்ன? நீ போ.
எப்படியெல்லாம் செல்லமா வளர்த்தீங்க. அம்மா அப்படி பாக்குறதுக்கு உங்களுக்கே மனசு கேக்குதா?
செல்வம்,
ஏய், என்ன இந்த நேரத்துல?
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வெளியில வரியா?
இப்படி வா. எதுக்கு பெட்டியோட வந்திருக்க?
எங்க அப்பா எனக்கு வேற மாப்பிள்ளையோட கல்யாணம் பேசிட்டாரு. நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வா, நம்ம ரெண்டு பேருமே எங்கேயாவது ஓடி போயிடலாம்.
இத பாரு, எப்போ உங்க குடும்பத்தை எங்க அண்ணனுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதோ அப்பவே நான் உன்னை மறந்துட்டேன். உங்க அப்பா சொல்ற மாதிரி வேற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. இந்த நேரத்துல உன்னையும் என்னையும் எங்க அண்ணன் பார்த்தாருன்னா தப்பா நினைச்சுக்கோ. அதனால நீ
அண்ணா அண்ணா அண்ணா, எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணனை தான் நினைச்சிட்டு இருப்பியா? உனக்கு நான் முக்கியமா உங்க அண்ணன் முக்கியமா?
எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம்.
இங்க உன் மனசுல கை வச்சு சொல்லு, என்ன மறந்துட்டு உன்னால நிம்மதியா இருக்க முடியுமா?
அது எனக்கு தெரியாது. ஆனா என் அண்ணனுக்கு துரோகம் பண்ணிட்டு மட்டும் நிச்சயமா என்னால் நிம்மதியா இருக்க முடியாது. என் நிலைமையை உனக்கு புரிய வச்சுட்டேன். இனிமேல் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காத. நேரமாச்சு, சீக்கிரம் புறப்படு.
என்னப்பா எதுவுமே பேசாம இருக்கிற?
இல்ல, ஆசைப்பட்ட பொண்ணே வா ஓடி போயிடலான்னு சொல்லும் போது எங்க அண்ணன் தான் முக்கியம்னு சொன்னானே என் தம்பி, அவனுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்?
இது வரைக்கும் அவன் மனசுக்குள்ள ஆசைப்பட்டதை கூட நான் நிறைவேற்றி வச்சிருக்கேன். இப்போ அவன் மனசுக்கு பிடிச்சவளை நான் வேண்டான்னு சொல்லணுமா? என் தம்பியோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நெல்லு பணத்தை எல்லாம் பேங்க்ல போட்டாங்க. அப்புறம் அந்த ரிப்பேர் ஆன அம்பாசிடர்கார டவுனுக்கு அனுப்பி ஜாமான்லாம் வாங்கி கொடுத்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. வட்டப்பாறையில் உள்ள தென்னந்தோப்புக்கு பூச்சி மருந்து அடிக்கிறதுக்காக ஆளுகளை நான் அனுப்பி வச்சிருக்கேன். கரும்பு தோட்டத்தில் உள்ள எல்லா கரும்பையும் வெட்டி இன்னைக்கே லாரியில ஏற்றி அனுப்ப சொல்லிட்டேங்க.
இவன் எதுக்குடா இங்க வரான்?
வணக்கம்.
எதுக்கு வந்திருக்கான்னு கேள்ல.
உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன். அன்னைக்கு உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். எந்த சூழ்நிலை அப்படி சொன்னேன்னு உனக்கே தெரியும். நான் செஞ்சது தப்புன்னு உனக்கு பட்டா அந்த தப்புக்கு என் தம்பியை பழி வாங்கிறாத. நமக்குள்ள இருக்கிற பகை தெரியாமல அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க. தெரிஞ்சிருந்தா அவங்க பழகிருக்கவே மாட்டாங்க. என் தம்பிக்கு உன் பொண்ணை கேட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிரு.
ஓ முகத்துல முழிச்சாலே பாவம்னு சொந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். நான் உன் வீட்டுல சம்பந்தம் பண்ணுமா? இத்தனை வருஷமா உன் நிழல் கூட என் மேல படக்கூடாதுன்னு வைராகியத்தோட இருந்தேன். அந்த வைராகியத்தை விட சொல்றியா? சர்ரா, நான் என் வைராகியம், கௌரவம், தன்மானம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து என் பொண்ணை உன் தம்பிக்கு கட்டி கொடுக்குறேனே வச்சுக்குவோம். நீ என்னத்த விட்டு கொடுப்ப?
என்ன விட்டு கொடுக்கணும் சொல்லு?
உன் உயிரை விட்டுரு.
சரி,
நீ உயிரை விட்டு எனக்கு என்னடா லாபம்? நீ எது மேல உயிரை வச்சிருக்கியோ அதை விட்டுரு. உன் தம்பிங்க மேலதானே நீ உயிரையே வச்சிருக்க, அந்த தம்பியை விட்டுரு. புரியல? அண்ணங்கிற உறவையே நீ விட்டு கொடுக்கணும். எப்ப உன் தம்பி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறானோ அப்பவே உனக்கும் அவனுக்கு இருக்க சொந்தம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் முகத்திலே நீ முழிக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஊர்லயே நீ இருக்க கூடாது. அவன் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நீ இங்க இருந்து போயிடணும். இதுக்கெல்லாம் நீ சம்மதிச்சா இந்த சம்பந்தம் நடக்கும். என்ன சொல்ற?
எங்க அண்ணன் சம்மதம் இல்லாம நிச்சயமா இந்த ஜென்மத்துல என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
சரி.
உன் தம்பியை விட்டு போறேன்னு சத்தியம் பண்ணி கொடு.
வரேன்.
ம்.
அங்கிள், நந்தினியை எனக்கு கட்டி தரேன்னு சொல்லிட்டு இப்ப அவன் தம்பிக்கு சம்மந்தம் பேசிட்டு இருக்கீங்க.
நீ வேற சும்மாரா. எப்ப தம்பிங்க கிட்ட இருந்து இவனை பிரிக்கலான்னு இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் என் கனவே பலிக்க போகுது. இந்த நேரத்துல நீ கவலைப்படாத கண்ணா, உனக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ம்.
இப்படி ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்க உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு? இந்த குடும்பம் பிரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே அன்னைக்கு உன் ஆசை கூட விட்டு கொடுத்த. இன்னைக்கு உன் தம்பி ஆசைக்காக குடும்பத்தை விட்டே போறேங்கிறியே, இது எந்த விதத்துலப்பா நியாயம்? நீ சரின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், அந்த பொண்ணே வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கும். எங்கேயாவது ஒரு கோயில்ல போய் உன் தம்பிக்கும் அவளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்திருக்கலாம். இப்படி தெரியாத்தனமா சத்தியம் பண்ணி கொடுத்துட்டியப்பா.
எனக்கு தெரியாம என் தம்பி ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருந்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அது மாதிரிதான் அவனுக்கு இருக்கும். எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பியா?
சொல்லு.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. நீ நல்லா இருப்ப. சத்தியம் பண்ணி கொடுப்பா.